2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி போராட்டத்தின் போது வீடுகள் சேதமடைந்ததாக கூறப்படுகின்ற அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாடகை அடிப்படையில் ஒரு வருட காலத்திற்காக வியத்புர தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் உள்ள 101 வீடுகளை வழங்குவதற்கு 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் திகதி அமைச்சரவை அனுமதி வழங்குகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் திகதி அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கமைய குறித்த வீடுகளை நிவாரண அடிப்படையில் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச பெறுமதி 15.5 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகபட்ச பெறுமதி 22 மில்லியன் ரூபாவிற்கும் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு வீடு குறைந்தபட்ச பெறுமதி 13.34 மில்லியன் ரூபா என்ற வகையிலும் அதிகபட்ச பெறுமதி 18.21 மில்லியன் ரூபாய் என்ற வகையிலும் குறைத்து அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. விற்பனை விலையில் 25% முதலில் அறவிட்டு எஞ்சிய தொகையை 15 வருட காலத்திற்குள் 10% வருடாந்த வட்டியின் கீழ் அறவிடும் நடைமுறைக்கமைய வீடுகள் வழங்கப்பட்டன. இந்த நடைமுறையின் கீழ் வீடுகளை கொள்வனவு செய்வதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 24 பேர் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியாகும் போது விற்பனை விலையில் 25% வைப்பிலிட்டிருந்தனர்.